Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. குரு இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி அம்மன் அருள் டிவில கொடுத்திருந்தோம். நிறைய நிறைய பேரு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்திருந்தீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? 117 நாட்கள் வக்ரமா இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருந்தா இப்ப நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப நிவர்த்தி ஆறானா குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே வக்ர நிவர்த்தி ஆறாங்க. பாத்துங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா குரு பகவான் பார்க்கிற எல்லாமே பொன்னா போகும். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. ஏன்னா குரு இருக்கையிலே சுபகிரகம்னா அந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன பேசலன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. இதுலயுமே ரிஷப ராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசிக்காரங்க தான். பயங்கரமா சிந்திப்பாங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி. இதுலயுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா ரிஷப ராசிக்காரங்க தான். இதுலயுமே நாகரிகமான ஒரு குணம் இருக்கும். ஒரு விஷயத்துல இறங்கிட்டாதான் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. நிறைய கற்பனை திறன் ரிஷபராசி கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன், கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ராசி எதுனா இந்த ரிஷபராசி. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியுமே இந்த ரிஷபராசி தான்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி ரிஷப ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே காலைல பிறந்திருப்பாங்க, மதியம் பிறந்திருப்பாங்க, இரவு பிறந்திருப்பாங்க. இதை வச்சுதான் சூரிய உதயத்தை வச்சு லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. அந்த லக்ன புள்ளியிலிருந்து இப்ப குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, உங்களுக்கு குரு புத்தி வருதா இல்ல குரு பகவான் உங்களுக்கு பலமா இருக்காரா யோகமா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் இந்த பலனை எடுக்கணும். ஏன்னா இது ஒரு பொதுவான பலன். சில பேர் சொல்றாங்க ரிஷபராசிக்காரங்க அம்மன் அருள் டிவில, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாங்க, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா தசா புத்தி அப்பதான் வேலை செய்யுங்க அந்த கர்ம வினை. அதான் பொதுப்பலன். பொதுப்பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்திருப்பேன். அதுக்குதான் பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. இந்த கோவிலுக்கு போனா இந்த பரிகாரம் பண்ணா சரியாகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப ரிஷபத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வருது இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி? சரி, யோகம் என்ன பண்ணிருக்கோம்? அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வக்ரமானாரு. 117 நாட்கள் அவர் வந்து இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் பிப்ரவரி 4ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, இது மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்குள்ளதான் இந்த பலன். குரு பயிற்சி ஆகிட்டா அந்த பலன் கிடையாது. இது மார்ச் 14க்குள்ள இந்த பலன் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பாருங்க, குரு பகவான் உங்க ராசியிலே இருந்தாரு. 11 குடைவர். யார் குரு உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படி பாத்தீங்கன்னா இருக்க பொறுத்தவரை உங்களுக்கு பாருங்க லாபத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் கோச்சாரத்துல குரு பகவான் தான். விதி ஜாதகத்தையும் பார்க்கணும், கோச்சாரத்தையும் பார்க்கணும். லாபம் அங்கிட்டு நல்லா இருக்கா இல்ல அங்கிட்டு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி நம்முடைய ஆயுள் காரகன். அடுத்து பாத்தீங்கன்னா 8 என்ன பயணங்கள், திடீர் யோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் கண்டம், இது எல்லாமே இந்த 8ஆம் பாவம் தான். பம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை, இது எல்லாமே இந்த 8ஆம் பாவம் தான். அதுக்கு அதிபதி யாரு? குரு தான். உங்க ராசியில எப்படி இருந்தாரு? வக்ரம்னா எப்படி? பின்னோக்கி சேர்ந்தாரா? பின்னோக்கி கிடையாது, மெதுவா போணுச்சு அந்த கோள்கள். இப்ப நம்ம வேகமா நடந்து போறதுக்கும் மொல்ல போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப அக்டோபர் மாசம் 9ல இருந்து மெதுவா போணுச்சு. அப்ப இந்த மாதிரி பலன் வரும்போது என்ன பண்ணிருக்கோம் ஒரு சில பேருக்குன்னா, ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா யோகத்தை சூப்பரா லாபத்தை வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வெளிநாடு போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, லாபம் கிடைச்சிருக்கும், பெருங்கொண்ட பணம் கிடைச்சிருக்கும், எங்காச்சும் கொடுத்த பணத்தை வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும், எதிர்பார்த்த லாபம் கிடைச்சிருக்கும். இது எல்லாமே கேட்காத எல்லாமே நடந்திருக்கும், நகை வாங்கியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டே போகலாம்.
குரு நல்லா இருந்தா. இதுவே குரு சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணிருப்பார் தெரியுங்களா? கண்டிப்பா லாப வருமானத்தை வேஸ்டா செலவாயிருக்கும். எங்கடாச்சும் பணத்தை ரிஷபராசிக்காரர் கொடுத்து வச்சிருந்திருப்பாங்க. அந்த பணம் வராம அக்டோபர் மாசம் இருந்து அப்படியே பெண்டிங்கா கிடக்கும். கொடுத்த காசு கொடுத்துட்டேன், சும்மா ஒரு கடனா கேட்டாரு, நான் கொடுத்து விட்டேன், அந்த பணத்தை என்னால வாங்க முடியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டா சொல்லுவாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி அப்படியே மந்தமான தன்மையை, ஒரு அறிவிஞானம் இல்லாத தன்மைக்கு ஒரு தடையில கொடுத்திருப்பார். ஒரு மனக்குழப்பம் இருந்திருக்கும், ஒரு பயம், மனக்குழப்பம். நம்ம எப்படா அந்த உலகத்துல எப்படா நம்ம ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், ஒரு தடுமாற்றம், உங்களுக்குள்ள ஒரு தடுமாற்றம், ஏதாச்சும் ஒரு நல்ல சிந்தனை இல்லாத ஆற்றல், ஒரு பயம் உயர்வு, அது இல்லாம ஒரு மன தடுமாற்றம், இது எல்லாமே பார்த்திருப்பாங்க. கேட்டு பாருங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. ஆல்ரெடி நம்ம Amman Arul டிவில கொடுத்திருந்தோம். இப்ப குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா எப்படி மட்டும் இருக்கும் மட்டும் பாருங்களேன். ரெண்டுமே சேர்ந்து சூப்பர் யோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? ரிஷபராசிக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா உங்க ராசியில குரு இருக்காருங்க. எடுத்த உடனே எங்க 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. கண்டிப்பா திருமண பேச்சு பேசுவாங்க. என்னுடைய முதல் பலனா தான் இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சு போகுது. அது காதல் திருமணம் தான் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் தான் சரி, இல்ல முதல் திருமணம் தான் சரி, எல்லாரும் பாருங்க பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க திருமண பேச்சு பேசணும். அதே மாதிரி நிறைய பிரச்சனையை பாத்தீங்களா திருமணத்துல கேட்டா சொல்லுவாங்களே, ஆமாங்க இருந்துச்சு, எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, ஒரு மன வருத்தமா இருந்தோம், கணவன் ஒண்ணும் சேராம இருந்தோம், ஒரு வருஷமா அவனுக்கு கேஸு வழக்கா போய்கிட்டு இருக்கு, அந்த வழக்குன்னா ஒரு முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவு கட்டுவார். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த அளவோட படிப்பு கல்வி சூப்பரான ஒரு யோகத்தை கல்வியில நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது பாத்துக்குங்க இந்த ரிஷபராசிக்கு. அப்ப கல்வி தடை கிடையாது, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க வேலை கூட கிடைக்கலாம். அதிகமாக மத்திய அரசாங்கமா இல்ல மாநில அரசாங்கமா, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி எழுதுங்க ரிசல்ட்டை. இப்ப நீங்க எழுதி வைங்க, பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்தா உங்க பக்கம் சாதகமா வரும். நிறைய பேர் நீங்க கண்டிப்பா இதை டைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் போகணுமா, முயற்சி பண்ணணுமா, இப்ப நீங்க முயற்சி பண்ணிடலாம். கண்டிப்பா பிப்ரவரி 4ஆம் தேதிக்குள்ள நீங்க போவீங்க, இல்ல அதை தாண்டி போவீங்க வெளிநாடு. ஏன்? 8ஆம் வீட்டு அதிபதி யாரு? குரு தானே. அதான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான்.
அப்ப அவர் எங்கே பாக்குறாரு? நேரா 7ஆம் பாவத்தை பாக்குறாரு, 9ஆம் படத்தை பாக்குறாரு, அடுத்து 5ஆம் படத்தை பாக்குறாரா? கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் வரும். சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம சனி பகவான் 10ஆம் இடத்துல உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். சூப்பரான ஒரு யோகம். அப்ப உத்தியோகத்துக்காண்டி நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள் கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம், நிரந்தரமான நல்ல வேலை உத்தியோகம், ப்ரமோஷனான வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஏன் நீங்க ப்ரமோஷனான வேலை உத்தியோகம் கிடைக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு ப்ரமோஷனாவே 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. எல்லாமே நமக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. 11ஆம் பாவம் நல்லா இருந்துட்டா படுத்துக்கிட்டே சாப்பிடலாம், அதுக்கு பெருமை தான் 11ஆம் பாவம். அப்ப அந்த குரு அங்க வந்து நிக்கிறார், என்ன பண்ணுவாரு? ஏதாச்சும் வேலை உத்தியோகத்துல ரொம்ப நாள், ரொம்ப வருஷமா, பல வருஷமா வேலையில இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்ப இந்த ப்ரொமோஷனை இப்ப அமைச்சு கொடுக்கணும். ஒண்ணு பிப்ரவரிக்குள்ள வரலாம், இல்ல பிப்ரவரி தாண்டி வரலாம் 4ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வேலை உத்தியோகம் அனுகூலம், இது எல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை தீர்ந்துருங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துரும். எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் நீ கடன் அடைச்சிருவீங்க. லோன் எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், கடன் உதவி உடனே கிடைக்கும், கடன் எல்லாமே அனுகூலமா சாதகமா உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. என்னைய பொறுத்தவரை எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாருக்கும் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே நிறைய பேர் பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கியிருப்பாங்க. வாங்குறப்பல ஒரு பிளான் போட்டு நீங்க வச்சிருப்பீங்க. கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரங்க, ஆமா அந்த பிளான்ல இருக்கோம்பாங்க. அதுக்கான நேர காலங்கள் உங்களுக்கு வருது. ஜாதகத்துல தசாபுத்தி வந்துட்டு அப்ப வாங்கிடுவாங்க. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் உதவிகள் நிறைய பேர் கிடைக்கும். திடீர் லாட்ரி யோகங்கள் சூப்பரா இருக்கும். சில பேர் கேட்பாங்கல்ல, ஏதாச்சும் எனக்கு யோகம் கிடைக்காதா, ஏதாச்சும் என்னுடைய ஜாதகத்துல ஏதாச்சும் யோகம் இருக்கா இல்லையா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. கண்டிப்பா ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 11ஆம் வீட்டு அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு வெளிநாட்டுல வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பல தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, எங்காச்சும் நீங்க வட்டி தொழில் பண்றீங்க, பிசினஸ் பண்றீங்க, நகை கடை வச்சிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்டிங் வச்சிருக்கீங்க, இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. இப்ப நெருப்பு சம்பந்த துறையா இருக்கட்டும், இல்ல இரும்பு சம்பந்த துறையா இருக்கட்டும், இல்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இது மாதிரி பாருங்க எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமே ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. நான் தொழிலுக்கு 100க்கு 100% நான் பண்ண சொல்லுவேன். ஜனவரி பிறந்தவொடனே பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் பண்ண ஆரம்பிங்க. வெளிநாட்டுல பண்ணாலும் சரி, வெளியூர்ல பண்ணாலும் சரி, சூப்பரா இருக்கும். இல்ல எந்த ஒரு தடையுமே கிடையாது. பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. அப்ப இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி சூப்பரா இருக்கு. நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. அதாவது எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவாங்க. தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. உங்க பக்கம் பாத்துங்க, உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு அவருடைய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை. அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வருது பாத்துக்கோங்க. இது எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தவங்க எதுவுமே அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. ரோஹிணி சில பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைமிங். என்ன வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்றேன், ரோஹிணி சில பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பேச்சு சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், எடுக்கக்கூடிய முயற்சி சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுக்கு சாதகமா வரது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு உங்க பக்கம் தேடி வரும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். தன்னம்பிக்கையோட போராடுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம் இதெல்லாமே சூப்பரா வரும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி வரும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இனிமே எல்லாமே வெற்றியா வரும். மெயினா கட்டிடத்துறை சார்ந்த விஷயம், போலீஸ் சார்ந்த விஷயம், மருத்துவத்துறை சார்ந்த விஷயம், எலக்ட்ரிக்கல் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லா துறையிலுமே சிறந்து விளங்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.